10 பேர் ஆங்கில வழியில் படிக்கிறீங்க. கடந்த ஆண்டு இந்த பள்ளியினுடைய முதல் மதிப்பெண் 454, இரண்டாவது மதிப்பெண் கனிஷ்கா 450, இப்போ சுஜயா 446. ஸோ எல்லாம் அபவ் 400. இது ஒரு அரசு பள்ளியில் ஒரு கிராமத்தில் 400 மார்க் எடுக்கக்கூடிய அளவிற்கு கல்வியினுடைய தரத்தை நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய சங்கீத அரசி அவர்கள் இங்கே பேசுகிற பொழுது, நான் வந்து எம்எல்ஏ ஆகி 19 மாதம் தான் ஆகுது. உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. நீங்கள்லாம் நைன்த்து படிக்கிறப்ப எனக்கு எலெக்ஷனு, ஜூலை மாதம் தான் நான் எம்எல்ஏ ஆனேன். இப்போ நீங்கள் 10th வந்துருக்கிறீங்க. உங்கள் ஹெச்எம் கஞ்சனூரில் இருந்தாராம். 27 ஹைஸ்கூல் நம்ம தொகுதியில் இருக்குது. 2874 பேர் 10வது படிக்கிறாங்க. 23 ஹையர் செகண்டரி, 2591 பேர் ஹையர் செகண்டரி படிக்கிறாங்க 12th. இவ்வளவு பேருக்கும் நான் இந்த புத்தகங்களை சிவகாசியில் பிரிண்ட் பண்ணி நான் எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரிட்டையர்டான எங்கள் வாத்தியார் மாமா எனக்கு அவர்கிட்ட சொல்லி டாடா ஏசில் சிஓ கிட்ட நம்பர் வாங்கி ஹெச்எம்ஐ கான்டாக்ட் பண்ணி இந்த பொருளை கொண்டு வந்து இந்த இடத்துல நம்ம கிருஷ்ணன் இறக்கி வச்சுட்டு போயிட்டார். ஏன் இதை சொல்கிறேன்னா, அண்ணன் அவர்கள் சொல்கிறப்ப சொன்னார்ல, பாவேந்தர் பாட்டு, பாரதிதாசன் பாட்டு, வள்ளலார் பாட்டு எல்லாத்தையும் பாடினார். இந்த இலக்கிய மன்றத்தில் நான் செயலாளராக இருந்தேன். நேற்றைய தினம் நல்லாப்பாளையம் என்ற ஊருக்கு நான் ஹைஸ்கூலுக்கு போயிருந்தேன். அந்த ஹெச்எம் லேடிஸ் அவங்க பிஹெச்டி முடிச்சிருக்காங்க. அவங்க ஒரு டைரி போட்டிருந்தாங்க. அந்த டைரி பிரைவேட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு மாணவர்களுடைய அன்றாட செயல்பாடுக்கு அந்த டைரி இருக்கு. அதில் அவங்க 2 குறள் அச்சடிச்சிருந்தாங்க. கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை. நான் உடனே அந்த ஹெச்எம்கிட்ட சொன்னேன், மேடம் அடுத்த ஆண்டு நீங்கள் இங்கே இருப்பீங்க, இருந்தீங்கன்னா இதில் இன்னொரு குறளை சேருங்க. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவில்லை. நீ எவ்வளவெல்லாம் படிக்கிறியோ அவ்வளவுதான் அறிவு. இவர் எனக்கு தெரிஞ்சு நைட் பீட்டு பார்த்துட்டு எப்போ படிக்கிறாரு எப்போ தூங்குறாருன்னே தெரியாது. ஆனால் அவர் காலேஜில் படிக்கிற போது படித்தது. இப்போ நான் 9th படிக்கிறப்ப எனக்கு குற்றால குறவஞ்சியில் ஒரு மனப்பாட செய்யல் இருந்து மந்தி சிந்து கவிகளுக்கு வான் கவிஞர் கொஞ்சம்னு அந்த குற்றால குறவஞ்சி.
அதுக்கு பிறகு எங்களுக்கு ஒரு மனப்பாட பாட்டு இருக்குது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், எத்தொழில் எதுவும் தெரியாமல் இருந்திடல் உனக்கே சரியாமோன்னு ஒரு பாட்டு இருந்தது. அதை பார்த்து அதை படிச்சுட்டு நான் டிரைவிங், கார் டிரைவிங் வந்து கற்றுக்கினேன். அதனால் நான் இன்ஸ்பெக்டரை முன்னாடி பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இல்லை நான் அரை மணி நேரம் பேசிட்டேன், நீங்கள் பேசுங்கண்ணான்னார். நான் சொன்னேன், நான் டோனர், இந்த புக்கை கொடுக்க வந்திருக்கேன். கெஸ்ட்டே நீங்களும் சேர்மன் சங்கீதாவும் தான். நீங்கள் தான் இங்கே இருக்கிற பையனுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். நாளைக்கு இதில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய 34 பேரில் 15 பேர் எப்படி பார்த்தாலும் 10வது படிப்பீங்க. யாராவது ஒருத்தவன் எஸ்ஐ ஆகலாம், இல்லை அட்லீஸ்ட் ஒரு போலீஸாவது ஆகலாம். என்ன மாதிரி எம்எல்ஏ ஆகணும்னு நினைக்க முடியாது. ஏதாவது ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தில் தான் என்ன மாதிரிலாம் வர முடியும். ஆனால் நீ படித்து நீ ஒரு தேர்வு எழுதி, அது காவலர் தேர்வாக இருந்தாலும் அல்லது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் TNPSC என்று சொல்லக்கூடிய தேர்வாக இருந்தாலும், ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் ஒரு டிகிரி, ஒரு பிகாம், ஒரு பிஏ, ஒரு பிஎஸ்சி, அதில் அவர் எஸ்ஐ ஆன மாதிரி லேடிஸ்லேயும் எஸ்ஐ வரலாம், பாய்ஸ்லேயும் எஸ்ஐ வரலாம். இல்லை நீ 12th படித்து 454 மார்க், மிகப்பெரிய மார்க். என்னுடைய பொண்ணு 10th போன வருஷம் 467 மார்க், நல்ல மார்க். இந்த மார்க் வாங்கின இந்த பொண்ணு நாளைக்கு 12th இதே அளவுக்கு 90% ஸ்கோர் பண்ணால் நிச்சயமாக கவர்மெண்ட்டில் இன்ஜினியரிங் காலேஜ் அந்த பிள்ளைக்கு கிடைக்கும். இப்போ அவங்க எந்த ஸ்கூலில் 11th படிக்கிறாங்கன்னு நான் பார்க்கணும், எங்கே இருக்கிறாங்கன்னு நான் தேடணும். இப்படி நம்ம தொகுதியில் எல்லாம் நம்ம கிராமப்புறத்துடைய மாணவ மாணவிகள், கிராமப்புறத்தில் இன்றைக்கு நம்ம தொகுதியில் அடிப்படை என்பது விவசாயம். அந்த விவசாயத்தை நடத்தக்கூடியவர்களுக்கு விவரம் தெரியாது. உன்னுடைய தந்தையார் நீ 460 மார்க் எடுத்துட்டா இங்கே இருக்கிற வசந்தராஜா வாத்தியார்கிட்ட கூப்பிட்டு வந்து உன்னை என்ன படிக்க வைக்கிறதுன்னு கேட்பார். உன்னை நீட்டுக்கு தயார் பண்ண தெரியாது அவருக்கு. மேலகொந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய சரவணன் தலைவரோ இல்லை ரவிச்சந்திரனோ அல்லது பின்னாடி என் பின்னாடி உட்காந்துக்கிற கருணாவோ அல்லது பத்மநாபம் அவர் வாத்தியார், அவருக்கு எல்லா விவரமும் தெரியும். ஒரு பிள்ளைய ஏ குரூப் சேர்த்து அந்த பிள்ளைய நீட்டுக்கு படிக்க வச்சு நீட் எழுத வச்சு ஒரு டாக்டர் சீட்டு வாங்கி அதுவும் கவர்மெண்ட்டில் வாங்கி உன்னை தூத்துக்குடி மெடிக்கல் காலேஜில் படிக்க வைக்கிறாரா, இல்லை திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில் படிக்க வைக்கிறாரா, இல்லை பெருந்துறை மெடிக்கல் காலேஜில் படிக்க வைக்கிறாரான்னு விவரம் தெரிகிற அளவுக்கு விவசாயிக்கு விவரம் பத்தாது.
அதுக்கு தான் தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் உங்களுக்காகவே கல்வியும் மருத்துவத்தையும் இரண்டு கண்களாக வைத்திருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நான் முதல்வன் என்ற திட்டத்தை கொண்டு வந்து நீ எங்க படிக்கணும், நீ எப்படி அதை விண்ணப்பிக்கணும், யாரை தொடர்பு கொள்ளணும். இன்றைக்கு 10வதுல 454 மார்க் எடுத்த இந்த பாப்பா ரக்ஷனா, இந்த பாப்பாவுக்கு மாடல் ஸ்கூல்ல இடம் கிடைக்கும். இந்த மாடல் ஸ்கூல் நம்ம தொகுதியில் விழுப்புரத்தில் 2 இருக்கு. ஒன்று எம்ஜிஆர் அரசு கலைக்கல்லூரிக்கு பக்கத்தில் இருக்கிற மாடல் ஸ்கூல், இன்னும் ஒன்று நம்ம தொகுதியில் எடார் பக்கத்தில் செல்லங்குப்பத்தில் கட்டிட்டு இருக்காங்க. எல்லா வித வசதியும் இருக்குது. ஒரு தனியார் கல்லூரி, நான் இன்னைக்கு காலையில் கூட மண்டகப்பட்டு ஸ்கூலில் சொன்னேன், அந்த காலத்தில் கள்ளக்குறிச்சிக்கு மேற்கு கொங்கு மண்டலம்னு சொல்லுவாங்க. அந்த கொங்கு மண்டலத்தில் எப்படியெல்லாம் தனியார் கல்லூரிகள் ஒழுக்கமாகவும் நன்றாகவும் சிறப்பாகவும் உணவுகளை கொடுத்து படிக்க வச்சாங்களோ அவங்க தான் இன்னைக்கு தலைமைச் செயலகத்தில் இருக்கிற எல்லா அதிகாரிகளும். குறிப்பாக சொல்லணும்னா கொங்கு மண்டலத்தில் தான் சேலம் வரும். அதில் ஒரு அரசு பள்ளியில் படித்த இறையன்பு IAS தான் தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர். இன்றைக்கு கடுமையான நிதி நெருக்கடி, இன்றைக்கு தமிழக அரசு நிதி நெருக்கடி சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபா கொடுக்குறார். ஆனாலும் தமிழக முதலமைச்சர் பெண் பிள்ளைகள் படிப்பதற்காக புதுமை பெண் திட்டத்தில் மாதம் 1000 ரூபா கொடுக்குறார். பெண்களுக்கு மட்டும்தான் கொடுப்பீங்களா அப்படின்னு ஆண் பசங்க கேட்டாங்க. அவங்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தில் கொடுக்குறாரு. நான் சொல்லேன் இல்லையா, நான் முதல்வன் திட்டம். அந்த நான் முதல்வன் திட்டத்தில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு உங்க எச்எம் உங்களுக்கு அதை போட்டு காமிச்சாரா இல்லை உங்க கணக்கு வாத்தியார் சொன்னாரான்னு எனக்கு தெரியாது. இனிமேல் சொல்லுவார். அதில் பாருங்க, ஒரு சாதாரண கொத்தனார் பொண்ணு, அவங்க அப்பா கொத்தனார், அந்த புள்ள 480 மார்க் வாங்கி இன்னைக்கு வெளிநாட்டில் லண்டனில் போய் நான் முதல்வன் திட்டத்தில் 9 லட்சம் ரூபாய் வாங்கி படித்து 3 வருஷத்தில் டிகிரியை முடித்து அது நேரு ஸ்டேடியத்தில் வந்து பேசி எங்கள் அப்பா கொத்தனாருன்னு கண்ணில் தண்ணி விட்டு அழுவுது. முதலமைச்சர் பார்க்குறார், என்ன வேணும்னு கேட்குறார். எங்களுக்கு ஒரு வீடு வேணும்னா 2 மாதத்தில் அந்த வீட்டை கலைஞர் கனவுலத்தை கட்டி கொடுத்து முதலமைச்சர் நேராக போய் அந்த பிள்ளைக்கு வீட்டை கொடுக்குறாருன்னா அந்த பொண்ணு வாங்கின மார்க்கு தான் அதுக்கு சாட்சி. புரியுதா? இது எதுவும் நான் பேசுறதோ இல்லை சங்கீதா பேசுறதோ இல்லை உங்க இன்ஸ்பெக்டர் பேசுறதோ பொய் கிடையாது. அடிக்கடி நம்முடைய முதலமைச்சர் சொல்ற ஒரே வார்த்தை, உன்னிடம் இருக்கிற நகையை திருடலாம், உன்னிடம் இருக்கிற பணத்தை திருடலாம், ஏன் நீ சொத்து சம்பாரிச்சா அதை அபகரிக்கலாம், உன்கிட்ட இருந்து திருட முடியாத ஒரே செல்வம் கல்வி செல்வம். அதை மனசுல வச்சு இவர் 60 வயசு ஆச்சுன்னா ரிட்டையர்ட் ஆகிடுவார் இன்ஸ்பெக்டர். நான் தேர்தல் முடிஞ்சதுன்னா நானும் ரிட்டையர்ட் ஆகிடலாம். சங்கீதா எம்எஸ்சி படிச்சிருக்குது, அது பதவி முடிஞ்சால் ரிட்டையர்ட் ஆகிடலாம். ஆனால் அது படித்த எம்எஸ்சி படிப்பை யாரும் எடுக்க முடியாது. அவர் மனப்பாடமாக அடித்தார்ல, அந்த குறளை யாரும் எடுக்க முடியாது. நான் படிச்சிருக்கிறேன்ல, ஏன் படிப்பு எடுக்க முடியாது? அதை சொல்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். இன்றைக்கு நம்முடைய தலைமை ஆசிரியர் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டார். நான் மண்டகப்பட்டு கிராமத்தில் பள்ளிக்கூடத்தில் உட்கார்ந்துருக்கேன். அந்த இடைப்பட்ட நேரத்தில் அப்படி மெசேஜ் பார்த்தேன். தலைமை ஆசிரியர் வந்து எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குன்னார். மேடையிலிருந்தே நான் ஒன்றிய செயலாளரை தொடர்பு கொண்டு மாலை நான் 3 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன், நாம் 4:30க்குள்ளே போயிட்டு இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்துரும், உங்களை பார்த்துருன்றதுக்காக தான் வந்திருக்கிறோம். நான் ஒரு அரசு பள்ளி மாணவன், இங்கே இருக்கிற சத்தியசீலன் ஒரு அரசு பள்ளி மாணவர், அங்கே இருக்கிற சங்கீதமங்கலம் ராமனுக்கு எங்கள் பக்கத்தூர், அவர் ஒரு அரசு பள்ளி மாணவர். இங்கே இருக்கிற சங்கீதா அரசு பள்ளியில் தான் பிரைவேட்டு, ரைட். அப்போ இங்கே இருக்கிறதுல 10 பேரில் ஒரு ஆள் அவர் படிக்க வைக்கணும்னு அவங்க அப்பா படிக்க வச்சிருப்பார். இப்போ நான் கூட என் மகளை கான்வென்ட்டில் தான் படிக்க வச்சேன். அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது. எங்கள் அப்பா வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, அவர் ஆஃபீஸ் வந்து இறக்கத்தில் இருக்கும். என்னை கூட்டு விட்டு உடம்பு சரியில்லைன்னா அன்னியூர்லேருந்து வருவார். எங்கள் அப்பா ஆஃபீஸில் கையெழுத்து போட்டுட்டு அந்த டவுன் பஸ்ஸில் கூட்டு வரதுக்காக வளவனூர் டவுன் பஸ்ஸுக்கு நிற்கிற போது அங்கே ஒரு டீ கடை இருக்கும், ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷன் எதிர்க்க சம்புலிங்கம் கடைன்னு. அதில் எதிர்க்க நேராக சேகராட் கான்வென்ட் இருக்கும். நான் வந்து அப்படியே ட்ரௌசரில் ஜோப்பில் கையை விட்டுட்டு அப்படியே பார்ப்பேன். எங்கள் அப்பா என்னை தோளில் தட்டி, இதெல்லாம் பணக்கார பசங்க படிக்கிறது, அன்னியூரில் படித்து நீ வேலைக்கு போனால் போதும் வா போலான்னு. எனக்கு அது அப்படியே மைண்டில் பதிஞ்சிச்சு. அந்த ஸ்கூலை எப்போ கடந்து போனாலும் அந்த சொல்லு எனக்கு அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பணக்கார பசங்க படிக்கிற ஸ்கூலு, இதெல்லாம் பணக்கார பசங்க படிக்கிற ஸ்கூல்னு எனக்கு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. எனக்கு இது எப்போ சொன்னார் எங்கள் அப்பா? 1983 84 சொன்னார், நான் படிக்கிற காலத்தில். எனக்கு அது அப்படியே மைண்டில் செட் ஆகி நான் 2006 கல்யாணம் பண்ணி எனக்கு குழந்தை பிறந்து என் மகளை எல்கேஜி சேர்க்குறப்ப அந்த ஸ்கூலில் தான் சேர்க்கணும்னு வைராக்கியமாக இருந்தேன். அப்போ அது வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். அந்த நேரத்தில் 2005 ஃபஸ்ட்டு செட்டு சிபிஎஸ்சி ஆரம்பித்தாங்க சேகராட்டில். நான் சிபிஎஸ்சியில் போய் லைனில் நின்று 4 மணி நேரம் லைனில் நின்று தான் விண்ணப்பமே வாங்கினேன். இன்றைக்கி நான் சொல்லி 10 பேருக்கு அந்த ஸ்கூலில் சீட்டு கொடுக்குறாங்க. ஆனால் என் பிள்ளையை நிற்க வைக்கிறதுக்கு காலையில் 8 மணிக்கு போய் நான் லைனில் நின்று 12:30 மணிக்கு தான் நான் அப்ளிகேஷனை வாங்கினேன் ஜோதி சிஸ்டர்கிட்ட. வாங்கிட்டு என் குழந்தைக்கு கொஞ்சம் பேச தெரியுமோ தெரியாதான்னு பயம், சீட்டு கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களான்னு ஒரு நடுக்கம். ஏன்னா எனக்கு இருந்தது அதில் சேர்த்துணுன்ற ஒரு பெரிய வெறி. அந்த வெறி இருந்தால் தான் நீ ஜெயிக்கவே முடியும்.
அப்புறம் அந்த ஸ்கூல்ல ஒரு சிஸ்டருக்கு ஒரு டாக்டர் வேண்டியவர். அவர்கிட்ட நான் வந்து அவர் என்னை பார்த்துட்டு நான் வெளியே வரேன், அவர் காரில் வராரு. என்ன சிவான்றாரு, இந்த மாதிரி என்ன பாப்பா அப்ளிகேஷனை கொடுன்னாரு. போயிட்டோம். அவரே போனார், உள்ளே போனார், சேர்த்தாரு. இப்போ என் பொண்ணு அங்கே 11th படிக்கிறா, என் பையன் 10th படிக்கிறான். அது வந்து ஒரு நிரந்தரமானது கிடையாது. இங்கே இருக்கிற நாகர் ஸ்கூல் ஆகட்டும், அல்லது ஒய்காப் ஸ்கூல் ஆகட்டும், அல்லது இங்கே இருக்கிற நம்ம விக்கிரவாண்டியில் இருக்கிற கிறிஸ்டின் ஸ்கூல் ஆகட்டும், அது கொஞ்சம் பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள், கொஞ்சம் வசதியானவங்களுக்கு தான் கை கொடுக்குமே தவிர சாதாரண சாமானிய விவசாயிகளுக்கு இந்த அரசு பள்ளிக்கூடம் தான் ஆதரவு. அதனால தான் நம்முடைய 10வது மாணவர்கள் நல்லா கவனிங்க. அதனால தான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அரசு பள்ளியில தேர்ச்சி பெறுகிற மாணவர்களுக்கு பொறியியல் மற்றும் மருத்துவம், வேளாண்மை, கால்நடையில தனி ஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க. நீ கவர்மெண்ட் ஸ்கூல்லே படிச்சு அடுத்து நேராக கவர்மெண்ட் ஸ்கூல் விக்கிரவாண்டியில் போய் நீ சேர்ந்து விக்கிரவாண்டி கவர்மெண்ட் ஸ்கூல்ல 450 மார்க் இந்த பாப்பா எடுத்து நீட் அடிச்சா இது டாக்டர். இதுக்கு தனி ஒதுக்கீடு இருக்குது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே நீ நினைக்காத, சிரிக்காத. உன்னால முடியும்னு நினை. உன்னுடைய கான்பிடன்ட் மட்டும்தான் உன்னை ஜெயிக்க வைக்கும். நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன். நான் என்னை பார்த்த அன்னைக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொன்ன சத்தியசீலன்ட்டு அது நினைவு இருக்கான்னு தெரியல, நான் எம்எல்ஏ ஆவேன்னு சொன்ன அவர்கிட்ட. ஏன்னா நான் ஒரு நம்பிக்கையோட இருந்தேன். நான் என்னுடைய லட்சியத்தை இழக்கவே இல்லை. நான் இன்னைக்கு உங்க முன்னாடி எம்எல்ஏவா நிற்கிறேன். அதே போல சங்கீதா அரசியனுடைய தாத்தா 1986ல நான் 10வது முடித்த போது அவருடைய தாத்தா எனக்கு சேர்மன் சீட்டு வேணான்னு அன்பகத்துக்கு வாசல்ல ஆத்தூர் ஏழுமலையை கையை பிடிச்சி நீ சேர்மன் ஆகணும்னு கொண்டாந்து விட்டார். ஆனால் அவங்க குடும்பத்துக்கு வரும்னு அவங்க நினைச்சாங்க. 86 எங்க இருக்கு, 2024 எங்க இருக்கு? இன்னைக்கு சேர்மனா சங்கீதா உட்கார்ந்து இருக்கு. இதுக்கு ஒரே காரணம் உன்னுடைய லட்சியம். உன்னுடைய லட்சியம் நிச்சயம் வெல்லுன்னு நீ நம்பிக்கையா இருக்கணும். நாம 12th போனாதானே நமக்கு பொறியியல் கல்லூரியில் பிஇ சேரணும். இவர் ஏன் எம்எல்ஏ வந்து இப்ப நம்மளுக்கு வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்காரு, இல்ல ஏன் சத்தியசீல இன்ஸ்பெக்டர் வந்து நாம வந்து பிஎஸ்சி அக்ரி சேர்றதுக்கு இன்னும் 24 மாசம் இருக்க அப்படின்னு இங்க இருக்கிற பாய்ஸோ கேர்ள்ஸோ யாரும் நினைக்க கூடாது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நீ 10th என்ன மார்க் வாங்குறியோ அதுல தான் உன்னுடைய சிறப்பு தெரியும். அதுக்கு தான் நீ மாடல் ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்றதுக்காக நான் வந்திருக்கிறேன். நம்ம ஹெச்எம் நான் படியேறி வர்றப்ப என்கிட்ட சொல்லிக்கிட்டே வந்தார், நான் 4:30 மணிக்குள்ள இந்த நிகழ்ச்சியை முடிச்சிடணும், அந்த ஸ்கூல் டயத்தை தவிர்த்து 10 நிமிஷம் கூட நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்றதுல நான் கொஞ்சம் கரெக்டாக இருப்பேன். நான் அவர் நின்று கூட பேசல ஹெச்எம்கிட்ட, சார் நான் கஞ்சனூரில் இருந்தேன், நீங்கள் ஹையர் செகண்டரி அந்த ஸ்கூலுக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க, போன வருஷம் புக்கு கொடுத்தீங்க, பசங்க படிக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிகிட்டே வந்தார். நான் வேகமாக உள்ளே வந்துட்டேன். நீ இப்போ தயாராகிடணும். இப்போ ஜனவரி டிசம்பர் வந்துடுச்சா, அதுக்கடுத்து ஜனவரி பொங்கலில் 7 நாள் போயிடும், கிறிஸ்மஸில் போயிடும், பிப்ரவரி மார்ச். நீ இதில் என்ன மார்க் வாங்குறியோ அந்த 454 மார்க் வாங்கின ரஞ்சனா மாதிரி நீ 470 மார்க் இந்த வருஷம் அடித்தாதான் நீ மாதிரி பள்ளிக்கு செல்லங்குப்பத்தில் வந்து சேர முடியும். உங்கள் அப்பா உன்னை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆம்பளை பையனுக்கு 2 ஏக்கர் கடந்து ஹாஸ்டல், அதை கடந்து 2 ஏக்கர் கடந்து கேர்ள்ஸ் ஹாஸ்டல், கேன்டீன் தனி. அந்த மாதிரி அந்த இடத்த பார்த்துட்டு ஒரு பிரைவேட் காலேஜ் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு காலத்தில் JNU டெல்லியில் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. மேலக்கொந்தையிலிருந்து 4 பேராவது பெண் பிள்ளைகள், ஆண்ல 4 பேராவது வந்து நம்ம தொகுதியில் உங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டு முதலமைச்சர் அனுமதித்திருக்கிறார். விரைவில் திறக்க வரார். அடுத்த வருஷம்தான் அதுக்கு அட்மிஷன். நீங்கள் அங்கே வந்து சேர்ந்துட்டா உங்களை அவங்க கொண்டு போய் எந்த காலேஜில் படிக்க வைக்கணும், உன்னை எப்படி கொண்டு போய் நல்வழிப்படுத்தணும்னு அவங்க விட்டுருவாங்க. அந்த மாடல் ஸ்கூல் இருந்து எப்படி தெரியுமா, தண்டவாளம் மாதிரி வர்ற ரயிலை எந்த பிளாட்ஃபார்மில் நிறுத்தணும், எந்த பக்கம் நிற்காம போகணும், எதில் வேகமாக போகணும்னு லைன்மேன் இழுத்து விடுவான்ல, அந்த லைனை இழுக்கிறது தான் மாதிரி ஸ்கூல். இன்னைக்கு தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும்தான் 2 ஸ்கூல். இது எல்லா மாவட்டத்திலையும் ஒரே ஒரு ஸ்கூல். ஒன்று விழுப்புரத்தில் இருக்குது, இன்னொன்று எனக்கு முன்னாடி எம்எல்ஏ இருந்தார்ல எங்கள் அண்ணன் புகழேந்தி, அவர் தொகுதிக்கு வேணும்னு வாங்கிட்டு வந்து கெடார் செல்லங்குப்பத்தில் கட்டிருக்கிறாரு. அதை சொல்கிறதுக்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். நல்லா படிங்க. நீங்கள் உங்களால் வந்து உங்கள் கிளாஸ் டீச்சர் சொல்கிறத படிங்க, உங்கள் சப்ஜெக்ட் டீச்சர் சொல்கிறத படிங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்போ இதை எடுத்து பாருங்க. இதை நம்முடைய ஹெச்எம் சொல்கிறப்ப எனக்கு சின்ன தச்சூர் ஹெச்எம் சொன்னதான் நினைவு வந்தது. அந்த அம்மா ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. போன வருஷம் நான் போகலை. நான் கொடுத்தது மாதிரி கொடுத்துக்கிட்டே வர்றப்ப டைம் ஆச்சுன்னா வாதியாரை விட்டு கொடுத்துருங்கன்னுவேன்.
இப்போ கூட வர்ற போது நம்முடைய ஜெயபால் சொன்னார், தும்பூர் ஸ்கூலில் கொடுக்கணும். நான் அது போன வருஷம் பார்த்துட்டேன் பசங்களை, இந்த வருஷம் நீயே போய் கொடுத்துக்க ஜெயபால். நான் அந்த மாதிரி டைப்பு, நானே போகணும், நானே பேசணும், நான் தான் வரணும் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நீ போயிட்டு வா சங்கீதான்னுவேன். நான் இல்லையா நீ போயிட்டு வந்துட்டு வேலையை முடிச்சிருன்னுவேன். எந்தெந்த பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் நான் போகலையோ அந்த பள்ளிக்கூடத்துக்கு தான் போக விரும்பினேன். அதில் ஒரு ஊர் இந்த மேலே வந்தேன். சரிதானா? நான் எம்எல்ஏ ஆனேன் 2 வருஷம். சரவணனுக்கு தெரியும், கிருஷ்ணனுக்கு தெரியும். இந்த ஊரில் 2 பேர் சிமெண்ட் ரோடு போட்டுக்கிறாங்க, ஒரு சத்துணவு அது சமையலறை கட்டிடம். நான் வந்து நன்றி சொல்கிறப்ப அந்த டீச்சரும் அங்கே இருக்கிற ஆரம்ப பள்ளி மாணவர்களும் என்கிட்ட மனு கொடுத்தாங்க. நான் வாங்கி வச்சுக்கிட்டு நினைவாக அதை செய்தேன். ஏன்னு கேட்டால் எல்லா ஊர்லேக்கும் வர்றவங்களுக்கு தான் தெரியும், எங்கள் தாத்தா பள்ளிக்கூடத்தில் மணி அடித்தார், மேல் சட்டை போடாமல் இருந்தாருன்னு. நாங்கள் இயற்கையாகவே இந்த கல்வி பணியில் கொஞ்சம் அக்கறையாக இருக்கிறாள், அதனால் இந்த காரியத்தை செய்கிறோம். அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்ன்றதுனால இந்த புத்தகம் என்ன வேலை இருக்குன்னு கேட்டார். நேற்று கூட சிந்தாமணியில் நானும் சங்கீதா இருந்தப்ப நம்ம DO வந்தார். எந்த ஸ்கூலுக்கு போனாலும் சொல்லிட்டு போங்கண்ணா, நானும் வரேன்னாரு. நீங்கள் போங்க சார், தொகுதியில் என் கூட ஏன் சார் வந்து மற்ற வேலையை கவனிங்க சார்ன்ட்டேன். ஏன்னா அவர் ஒரு அரசு பள்ளி மாணவர். அவர் கள்ளக்குறிச்சி நம்ம மாவட்டமாக இருந்தப்ப கள்ளக்குறிச்சி பக்கத்தில் நாகலூரில் அவர் கவர்மெண்ட் ஸ்கூல். நம்ம சிஓ அறிவழகன் அவர் திட்டக்கூடிய அரசு பள்ளி மாணவர். நம்ம ஊரில் கலெக்டராக இருந்தார். உங்கள் அப்பா அம்மாவை கேளு, அண்ணாதுரன் ஐஏஎஸ், நேர்மையான ஐஏஎஸ். அவர் திட்டக்கூடிய அரசு பள்ளி மாணவர். அரசு பள்ளி மாணவர் மட்டுமல்ல, அவர் ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்டு. அவர் வீட்டிலேருந்து வந்து, அவர் அரியலூர் மாவட்டம் வெள்ளாரை தாண்டி வந்து படிக்கணும். அதனால் அந்த ஹாஸ்டல்லே இருந்தார். அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அதனால் இந்த புத்தகங்களை நான் கொடுக்குற போது சிஓ என்கிட்ட எவ்வளோ பணம் எவ்வளோ பணம்னு போன முறை கேட்டார். நான் எதுவுமே சொல்லலை. இப்போ ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நானும் சங்கீதாவும் சின்ன தச்சூரில் புக்கு கொடுக்குறோம். அப்போ அவராக கணக்கு போகிறார், 2874, 2591, ஆக மொத்தம் இவ்வளோ இவ்வளோ இருக்குமா சார், இவ்வளோவா சார்னாரு. அதுக்கு நான் சிரிச்சுக்கினேன். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு பணம் ஒரு பொருட்டல்ல. நான் எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே ஆட்சி, நான் தான் என்னுடைய சொந்த பணம் 1 லட்சம் எங்கள் ஊரில் ஹையர் செகண்டரிக்கு, கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி கட்டினேன். எல்லாரும் ஊர் கூடி தான் தேர் இழுக்கணும். அதுக்காக ஊர் பணம் 1 லட்சம் வாங்கி கட்டிட்டு அதிமுக ஆட்சியிலே நான் அதிகாரிகளை பார்த்து எங்கள் ஊருக்கு கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி வாங்கியிருக்கிறேன். நான் படிக்கிறப்ப 10வது தான், 2 கூரை கொட்டா, ஒரே ஒரு கட்டடம் 9th 10த்துக்கு. எங்களுக்கு எஸ்எல்சி சென்ட்ரு அனந்தபுரம் தான் போய் பஸ் ஏறி எழுதணும். ஆனால் இன்றைக்கி 2 ஹையர் செகண்டரி இருக்குது, கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி இருக்குது, பாய்ஸ் ஹையர் செகண்டரி இருக்குது. நான் எம்எல்ஏ ஆனால் இன்னைக்கு கலைஞர் மு கருணாநிதி கலை அறிவியல் கல்லூரி அன்னியூரில் இருக்கு.
புரியுதா? அதனால இந்த புத்தகம் என்ன விலை, இதுக்கு இவ்வளவு செலவு பண்றோமா, இது இப்படியா, அதெல்லாம் கிடையாது. நாம நல்லது, அவர் சொன்னார்ல, நாம நல்லது பண்ணிக்கிட்டே போனோம்னா நமக்கு தானா எல்லாம் வரும். அதை பற்றிலாம் நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சங்கீதா சொல்கிறப்ப நீங்கள் எவ்வளோ பேர் கவனிச்சிங்கன்னு தெரில. அது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுச்சு. ஆனால் நான் எம்எஸ்சி படிச்சிருக்கிறேன்ற விஷயத்தை அது சொல்லலை. நாட்டில் முதலமைச்சர் என்னென்ன செய்கிறாருன்றதை மட்டுமே சொல்லிடுச்சு. அது எப்படி படிச்சுது? இன்னைக்கு எம்எஸ்சி படிச்சிருக்கு, ஒரு போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்குது. அது ஒரு ஒழுங்காக படித்து அது ஒரு டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் எழுதுனா நாளைக்கு ஆர்டிஓ. அது இன்னும் வயசு இருக்குது அதுக்கு. நான் அதை எப்பெல்லாம் பார்க்கறேனோ அப்பெல்லாம் சொல்லுவேன் நான். ஆனால் உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் இருக்குது. அந்த சந்தர்ப்பத்தில் இடஒதுக்கீடு இருக்குது, அதுவே சமுதாய இடஒதுக்கீடு இருக்குது, அதுவும் அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு இருக்குது. இதெல்லாம் நீ பயன்படுத்திக்கணும்னா இன்னைக்கு 10வதுல நீ வாங்குற மார்க்கு தான் நாளைக்கு 12th, சரிதானே? அதை சொல்வதற்காகத்தான் உங்களை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் கிராம முக்கியஸ்தர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.